உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் இந்த ஜுரம்தான் பல இடங்கள் போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் இந்த தேர்தலை பற்றிய யாருக்கும் ஆதரவு இல்லைங்க. இந்த தேர்தலை பற்றிய ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அதாவது நான் சார்ந்த நாடாளுமன்ற தொகுதி, அதில் எதிர்பார்க்கக்கூடிய விடயம் என்ன, அந்த போட்டிகள் எப்படி இருக்குது, கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இதுதாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விடயங்கள் வந்து இங்கே முக்கியமானது. ஒன்று கடல் சார்ந்த ஒன்று, மற்றொன்று வேளாண் சார்ந்தது. இந்த இரண்டுமே சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் இந்த நாடாளுமன்ற தொகுதி. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த நான்கு சட்டமன்றங்கள் இருக்கின்றது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருவாடானை, ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர். இதில் பரமக்குடி தனி தொகுதியாக இருக்குது. மற்ற இரண்டு வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அறந்தாங்கி தொகுதி, விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த திருச்சுழி தொகுதி. இப்படியாக ஆறு தொகுதிகளை கொண்டது தான் இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. சரி, இங்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடியவங்க திமுக கூட்டணியை சார்ந்த திரு நவாஸ்கனி அவர்கள் வந்துட்டு எம்பியாக இருக்கிறாங்க. தற்பொழுது இந்த தேர்தலுக்கு எப்படியாக வந்துட்டு களம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ இந்த தொகுதியில் பல விடயங்கள் வந்துட்டு முன்னேற்றம் இருக்குது. முன்னேற்றம் இல்லாத தொகுதின்னு சொல்ல முடியாது, முன்னேற்றங்கள் இருக்குது. ஆனால் இங்கு பல வருடங்களாக பல காலங்களாக கேட்டுக்கொண்டிருப்பது என்ன, இங்கு தேவைகள் எப்படியான தேவைகள் தேவைப்படுகிறது அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பலரும் வந்துட்டு வெளிநாடு தேடி தான் வந்துட்டு பிழைப்பை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அதே நேரத்தில் மீனவர்கள் அதிகமாக சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தொழில். மீனவ நண்பர்களை வந்துட்டு இலங்கை கடற்படை அச்சுறுத்தல் இதெல்லாம் இருக்கக்கூடிய அடிக்கடி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. மிளகாய்ங்கிறது இந்த குண்டு மிளகாய் இருக்கு இல்லையா, அதற்கு வந்துட்டு புவிசார் அடையாளம் உள்ளது தான் இந்த ராமநாதபுரம். ஸோ இதுவும் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு விடயம் தான். அடுத்து வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, என்னென்ன தேவைகள் இங்கு உண்மையிலே இங்குள்ள மக்களை எதிர்பார்க்கிறார்கள், அது ரொம்ப முக்கியம். இதில் நானும் இந்த தொகுதியை சார்ந்தவன் என்ற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்று, ரைட்டுங்களா? இப்போ மிளகாய்ங்கிறது புவி சார்ந்தது அப்படின்னு சொல்கிறோம் ராமநாதபுரத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே நெற்களஞ்சியம் அப்படின்னு சொன்னால் திருவாடானை பகுதி அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு அடையாளங்கள் இருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியே. இதில் உண்மையிலே ரொம்ப வேதனையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கு உள்ளவர்கள் வந்து இடம்பெயர்ந்து வேறு ஒரு பகுதிக்கு, மதுரை, காரைக்குடி, ஸோ இப்படியான பகுதியில் வந்துட்டு இடம்பெயரக்கூடிய ஒரு சூழலும் இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு விடயத்தில் தான் இருக்குது. இன்னும் தீர்க்கப்படாத ஒன்றாகவே இங்கு பார்க்கப்படுது. இன்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுவண்டி வைத்து இன்றைக்கும் தண்ணிக்காக அலையக்கூடியவர்கள் இருக்கிறாங்க குடி தண்ணீருக்கு. இதெல்லாம் நீங்கள் இந்த குடிதண்ணீர் பிரச்சனையெல்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்கணும்னு நீங்கள் ராமநாதபுரம் தொகுதி வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படியான இந்த பகுதிகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீமிசல்ல இருந்து ராமநாதபுரம் சாயல்குடி வரைக்குமே வந்துட்டு இந்த குடிதண்ணீர் பிரச்சனை வந்துட்டு மேலோங்கி இருக்குது அப்படிங்கிற கடற்கரை பகுதிகளில். ஏன்னா கடற்கரை பகுதியே அதிகமாக கொண்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதினா இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியாக தான் இருக்கக்கூடும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? அந்த அளவிற்கு இங்கு குடிதண்ணீர் பிரச்சனை இருக்குது. இதனாலே என்னென்னா அங்குள்ள பகுதி மக்கள் வந்துட்டு வேறு ஒரு இடம் இடம்பெயரக்கூடிய சூழல், அப்போ வளர்ச்சிங்கிறது அங்கு முடக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதை தீர்ப்பதற்காக பல கூட்டு குடிநீர் திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டு தண்ணியெல்லாம் கொடுக்கப்பட்டாலும் அது வந்து முழுமையாக நிவர்த்தி ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. சரி, இது இந்த கடற்கரை பகுதிகள் மட்டும்தான் இந்த தண்ணீர் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்பகுதிகளையும் சில இடங்கள்ல இது இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் இப்போ ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக வந்துட்டு ஒவ்வொரு வீட்டிற்கும் தண்ணீர் தேவை வந்து நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது இப்போ அது வந்து துரிதமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக தண்ணீர் பற்றாக்குறை தீர்த்து வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இருந்தாலும் அது இன்னும் முழுமை பெறவில்லை. குடிதண்ணீர் பிரச்சனையை சரி செய்வதே அடுத்து எம்பியாக கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதுவே அதை நிவர்த்தி செஞ்சிட்டாங்கன்னா அவங்க தான் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் அவர்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். அப்படியான ஒரு நிலை தான் இன்று சில குறிப்பிட்ட பகுதியில் இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கு வந்துட்டு மீன் கடல் சார்ந்து வேளாண் சார்ந்து நான் சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ கடல் சார்ந்துங்கிற போது இந்த மீனவர்கள் அச்சுறுத்தல் அப்படிங்கிறது ப பல காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மீனவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு இங்கு கட்டாயம் வேண்டும். அதற்கு எப்படியான தீர்வுகள் கடந்த காலம் செய்யப்பட்டிருக்கும், அதே எப்படியாக இன்னும் வந்துட்டு அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும்ங்கிறது இருக்குது. அதோடு மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு மீ மீன் வளம் நிறைந்த ஒரு பகுதி, அதாவது தொண்டி, ராமேஸ்வரம், கட்டுமாவடி மீன்கள் அப்படின்னாலே வந்துட்டு அறியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அதுவும் தென்னிந்தியாவில் அறியாதவர்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியாக இந்த பகுதி மீன்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு வேல்யூ இருக்குது. இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உள்ள ஒரு மீன் வகைகள் இந்த பகுதி மீன்கள்.
நண்டு, இறாலு, கணவாய் இந்த ஐட்டங்கள்லாம் வந்துட்டு முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டமாக இருக்குது. இது எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு புஷாகவும் இருக்குது. அப்போ இதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது என்னென்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி போகணும், தூத்துக்குடியிலேருந்து அடுத்து கொச்சின் போகணும். இப்படியாக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னை எண்ணூர், ஸோ நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தில் போய் அங்கே போகலாம், இல்லை சென்னை எண்ணூர், இப்படியாகத்தான் வந்துட்டு இங்கே வந்து இங்கிருந்து வந்து நேரடியாக எதையும் கொண்டு செல்ல முடியாமல் ஒவ்வொரு இடத்திற்கு ரோடு வழியை பின்பற்றி அந்த வழியை கொண்டு சென்று அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. இந்த பகுதியிலேயே அதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தா நேரடியாக, ஏன்னா ரோடுவேயை பயன்படுத்துவது கொஞ்சம் குறையும். அப்போ இது ரோடுவே பயன்படுத்துவது குறையும் போது அப்போ துறைமுகம் இங்கு உருவாக்கப்பட்டால், ஏற்கனவே வந்து ராமேஸ்வரம் இருக்குது, அதே போல் வந்துட்டு தொண்டி பகுதியை பலரும் பல காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியது. அப்போ அங்கும் ஒரு துறைமுகம், இப்படியான பல இடங்கள் வந்துட்டு முக்கியமான இடங்கள் இருக்குது இல்லையா? அப்போ ஒரு துறைமுகம் இங்கு உருவாக்கப்பட்டால் இந்த வளம், இந்த மீன் வளம், மீனவர்கள் காக்கப்படுவார்கள், இது சார்ந்த தொழில்கள் அதிகமாகும், இறால் பண்ணை அதிகமாகும், க க நண்டுக்கான மதிப்பு அதிகமாகும். அப்போ இதற்கான ஒரு வாய்ப்பினை, தொழில் சார்ந்த வாய்ப்பினை இந்த விடயத்திலையும் பலகாலமாக எதிர்நோக்கி இருக்கக்கூடியது தான். ஸோ இதுவும் எப்போது நிறைவேறும், அடுத்து வரக்கூடிய எம்பிக்கு வந்துட்டு இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேளாண். இங்கு வந்து நெல் மட்டும் அல்லாது பல விதமான தானியங்கள், சிறுதானியங்கள் உட்பட வந்துட்டு இங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பகுதி. அதாவது முதுகுளத்தூர், பரமக்குடி பகுதியெல்லாம் போனீங்கன்னா இன்னும் வந்து அந்த சிறுதானியங்கள் விளைவிக்கிறது, அதை மிளகாய் விளைவிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ திருவாடானை பகுதியில் வந்து நெல்லுக்குன்னு முக்கியமான ஒரு இது விஷயமா இருக்குது. அப்போ இதற்கு தகுந்த இப்போ திருவாடானை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்களஞ்சியம் சொல்லும்போது அதற்கு தகுந்த இந்த விவசாயம் வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் அது அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது பல நாள் கனவாகவும் இருக்குது. அதற்கான ஒரு திட்டமிடல் படணும். அதே மாதிரி இந்த வேளாண் பொருட்களை வந்துட்டு பாதுகாப்பதற்கான குடோன்கள் அது வந்துட்டு அதிகப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும் இப்படிங்கிற இந்த கோரிக்கைகளும் இங்கே வலுத்து இருக்குது. ஸோ இப்படியாக அதாவது கடற் சார்ந்த விடயம், வேளாண் சார்ந்த விடயம், இது போக தண்ணீர் பற்றாக்குறை. ஸோ இதுதாங்க இங்கே முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இது எல்லாம் சரியாக அமையும் பட்சத்தில் இந்தியாவிலேயே வந்து ஒரு வளர்ச்சி மிக்க ஒரு தொகுதியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொகுதியாக மாறும். படித்த படிப்பிற்கு வெளிநாடு சென்று வேலை பார்ப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் படித்த படிப்பிற்கும் அவர்கள் செய்யும் வேலைக்கும் கூலி வேலைக்காக வெளிநாடு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தொகுதியை சார்ந்தவர்கள் பலர். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி விட்டால், ஸோ வருமானத்திற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி விட்டால் இந்த வெளிநாடு மோகம் அப்படிங்கிறது இல்லாமல் இங்கு அவர்களுக்கான வருமானம் உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கும். அதைத்தான் வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒரு விடயத்தை இந்த விடயங்களால் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது. இங்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு வசதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ரயில்வே வசதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதெல்லாம் வந்துட்டு இந்த மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு தான். நம்ம தொகுதியில் இப்படியெல்லாம் மாற்றம் வந்துடாதா அப்படிங்கிற ஏக்கம் வந்துட்டு ஒவ்வொருத்தரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒன்று தானே. ஸோ அப்படியாக என்னிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக தான் நானும் அதை பார்க்கிறேன். கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை கூட பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் கற்பனைக்கு உட்பட்டு இந்த விடயங்கள்லாம் நடந்து இந்த தொகுதியோடைய முன்னேற்றம், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் வந்துட்டு இங்கே வந்து துரிதப்படுத்தப்பட்டால் இந்த குடிநீர் பிரச்சனையும் ஓரளவுக்கு சரி செய்திடலாம் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நடக்க வேண்டும் அப்படிங்கிறது. சரி, ஓகே. இப்போ இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு யாரெல்லாம் வந்துட்டு போட்டியிட இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு முனை போட்டியாக இது மாறி இருக்குது இந்த களம். அதில் திமுக கூட்டணியில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தற்பொழுது எம்பியாக இருக்கக்கூடிய திரு நவாஸ்கனி அவர்கள் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க ஏணி சின்னத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஜக கூட்டணியில் வந்துட்டு அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தொகுதியில் தான் நிற்கிறாங்க. அடுத்து அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் திரு ஜெயபெருமாள் ஒரு புதுமுகம் அவர்கள் வந்து இந்த தொகுதியில் இறங்கியிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து சகோதரி டாக்டர் சந்திரபிரபா அவர்கள் வந்து இந்த தொகுதியில் இறங்கியிருக்கிறாங்க. இப்படியாக இந்த நான்கு முக்கிய வேட்பாளர்கள் வந்துட்டு இப்போ நேரடி போட்டியில் களம் கண்டிருக்காங்க. பல பல சமூகத்தினரும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் இந்த தொகுதி, சரிங்களா? சரி, இங்கு யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ வெற்றி வாய்ப்புங்கிறத நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. இந்த திட்டங்களெல்லாம் உள்வாங்கி அதனை சரி செய்யக்கூடியவர்களாக அமைவார்களானால் யார் வெற்றி பெறுவார்கள், யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ யாருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு யாருக்காகவும் நம்ம பேச வரல. ஆனால் யாருக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு நம்ம சேனல்லே ஒரு ஓட்டிங் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதில் போய் பாருங்கள், உங்களுடைய எண்ணத்தை அதில் பிரதிபலிங்க. கண்டிப்பாக அந்த வேட்பாளர்களுக்கு வெற்றியாக ஒரு அமையவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. அடுத்தடுத்து நம்மளுடைய களமாடுதலை பார்ப்பதற்கு நம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.